நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உஸ்தாத் மதுரை முஜாஹித் மனம் கவரும் சொற்பொழிவு. இது மார்க்கம் மற்றும் சமுதாயத்திற்கான குரல்.
الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. ويا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக ஆக்கிய இந்த ஜும்மா வணக்கத்தை நிறைவேற்ற வேண்டும் என்கிற நல்லெண்ணத்தில் நாம் எல்லாம் அல்லாஹுவை அவனுடைய இல்லத்தில் வணங்குவதற்காக ஒன்றாக அமர்ந்திருக்கிறோம். இந்த நாளில் வல்ல அல்லாஹ் அவன் புறத்திலிருந்து சலவாத்தையும் சலாமையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் குடும்பத்தார் மீதும், அவர்களின் காலத்தில் வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்களின் மீதும், அதற்கு பிறகு இந்த உலகத்தில் வாழ்ந்த தாபீன்கள், தபஉ தாபீன்கள், இமாம்கள், இந்த உலகில் வாழுகிற மூமின்கள், முஸ்லிம்கள் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. பேரன்பு கொண்ட இஸ்லாமிய சகோதர சகோதரிகளை, அல்லாஹு தாலா அவனுடைய மார்க்கமான இந்த தூய இஸ்லாம், சத்திய மார்க்கமான இந்த சத்திய இஸ்லாம் மனிதர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய, நன்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கம் இருக்கிறது. இந்த மார்க்கத்தில் என்னென்ன நன்மைகள் நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும், எந்தெந்த தீய செயல்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது என்பதை பற்றியும் கடந்த சில வாரங்களாக, அதாவது கடந்த நான்கு ஐந்து வாரங்களாக சூரா லுக்மான் என்ற அத்தியாயத்தில் உள்ள பன்னிரெண்டாவது வசனத்திலிருந்து பத்தொன்பதாவது வசனம் வரைக்கும் லுக்மான் என்ற அந்த நல்ல அடியார், நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளை அல்லாஹ் நமக்கு படிப்பினையாக சொல்லி காட்டுகிறார். லுக்மான் என்ற அந்த நல்ல மனிதர் தன்னுடைய மகனுக்கு சொன்ன அறிவுரைகளின் அம்சங்கள், ஒரு மூமினிடம் இருக்கக்கூடிய பண்புகள், இருக்கக்கூடாத பண்புகள் என்று அத்தகைய பண்புகளை எல்லாம் கடந்த நான்கு ஐந்து வார ஜும்மா பயானில உங்களுக்கு நாம எடுத்துரைத்தோம். அடுத்து ஒரு மூமினிடம் இருக்கக்கூடாத தன்மை என்ன என்று சொன்னால், பிற மனிதர்களை கேவலமாக மட்டமாக கருதக்கூடாது. அப்படி கருதுவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு செயலாக, அந்த செயல் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட செயலாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் இஸ்லாமிய அடிப்படையில் நாம் ஒருவரை நேசிப்பது அல்லாஹ்வுக்காக நேசிக்க வேண்டும். ஒருவரை வெறுப்பது அல்லாஹ்வுக்காக வெறுக்க வேண்டும். ஒரு மனிதன் அவன் நம்முடைய நண்பனாக இருந்தாலும் நம்முடைய உறவினராக இருந்தாலும் நட்பை பகைத்துக் கொள்வதற்கு, உறவுகளை துண்டித்து வாழ்வதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இல்லை. அப்ப நட்பை பகைத்துக் கொண்டு வாழ்வதும் உறவுகளை துண்டித்து வாழ்வதும் இஸ்லாத்துல தடுக்கப்பட்ட காரியம். அதே நேரத்தில் நம்முடைய நெருங்கிய உறவினர்களோ நம்முடைய நெருங்கிய நண்பர்களோ மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட காரியத்தை செய்வார்களேயானால் அந்த காரியத்தை எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாம் ஆதரிக்க கூடாது. அப்ப நம்முடைய இரத்த பந்த உறவுகளாக இருந்தாலும் அவர்கள் அல்லாஹ் தடுத்த, அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்த காரியத்தில ஈடுபடுவார்களே ஆனால் அவர்களை நாம் அல்லாஹ்வுக்காகத்தான் வெறுக்க வேண்டுமே தவிர வேற எந்த நோக்கத்திற்காகவும் வெறுக்கக்கூடாது. அப்ப உடன் பழகக்கூடிய ஒரு நண்பன் மார்க்கத்துக்கு விரோதமாக ஒரு காரியத்தில் ஈடுபட்டால் அவனுக்கு அந்த காரியத்தை எடுத்து சொல்லி அவனை அந்த செயலிலிருந்து திருத்துவது நம் கடமை. திருந்தாத அந்த நம்முடைய நண்பனோ உறவினனோ பாவ செயலில் ஈடுபடுவானேயானால் அவனை வெறுப்பது அந்த பாவத்திற்காகத்தான் வெறுக்க வேண்டுமே தவிர அந்த மனிதனை வெறுப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இதைத்தான் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்காகத்தான் ஒருவரை நேசிக்க வேண்டும், வெறுப்பதாக இருந்தால் கூட அல்லாஹ்வுக்காகத்தான் ஒருவரை வெறுக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுக்காக ஒரு மனிதரை அவர் செய்த பாவத்திற்காக வேண்டி வெறுப்போமேயானால் அந்த மனிதர் அவர் செய்த பாவத்திலிருந்து திருந்தி விடுவாரேயானால் நாம் உடனே அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது இஸ்லாத்தின் மரபாக, இஸ்லாத்தின் அடிப்படைகளாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வுக்காக நேசிப்பதும் அல்லாஹ்வுக்காக வேண்டி வெறுப்பதும் மூமினுடைய ஒரு பண்பாக இருக்கிறது. அதை விட்டுவிட்டு ஒரு மனிதனிடத்தில் பொருளாதாரம் இல்லை என்பதற்காக, ஒரு மனிதன் வசதி குறைவாக ஏழையாக இருக்கிறான் என்பதற்காக, ஒரு மனிதன் சமுதாயத்தில நலிவடைந்த நிலையில் இருக்கிறான் என்பதற்காக, ஏழ்மை நிலையில் இருக்கிறான் என்பதற்காக எந்த ஒரு மனிதனையும் வெறுப்பதற்கோ அவர்களின் நிலையை வைத்து உதாசீனப்படுத்தி அலட்சியப்படுத்துவதற்கோ மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தீனுல் நசீஹா, மார்க்கம் என்பது பிறருக்கு நசீஹத்து செய்வது என்று சொன்னார்கள். நசீஹத் என்று சொன்னால் பிறருக்கு நன்மை செய்வது, நலம் செய்வது. அப்ப மார்க்கம் என்பது பிறருக்கு நலம் செய்யக்கூடியதாக இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். நலன் செய்வது என்று சொன்னால் பிற மனிதர்களுக்கு உதவி செய்வது, கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு அவர்களினுடைய கஷ்டத்தை விட்டு போக்குவது, இது எல்லாமே இஸ்லாத்தில் நன்மையான ஒரு காரியமாக மார்க்கத்தில் நமக்கு ஆக்கப்பட்டு இருக்கிறது. நாம் நடந்து செல்லுகிற வழியில் ஒருவர் சிரமத்தில் கஷ்டத்தில் இருப்பாரேயானால் அவருடைய சிரமத்தை நாம் போக்குவதும், அவருடைய கஷ்டத்தை நாம் தீர்த்து வைப்பதும், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதருக்கு வழியே சென்று உதவுவ உதவுவதும் ஈமானுடைய பண்பாக, ஈமான் கொண்ட மூமின்களுடைய பண்பாக இருக்கிறது. அப்ப எந்த ஒரு மனிதனையும் அவன் கஷ்டத்தில் இருந்தால் அவனுக்காக பரிதாபப்பட வேண்டும், அவனுக்காக வேண்டி அனுதாபப்பட வேண்டும், கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு இரக்கம் காட்ட வேண்டும். அப்படி அல்லாஹ் அவனுடைய இரக்கம், அவனுடைய கருணை நமக்கு தேவை என்று சொன்னால் மனிதர்களுக்கு நாம் இரக்கம் காட்டினால் தான், கருணை காட்டினால்தான் படைத்த இறைவனுடைய கருணையும் இரக்கமும் நமக்கு ஏற்படும். அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள், மனிதர்களுக்கு எவன் ஒருவன் இரக்கம் காட்டவில்லையோ அவனுக்கு அல்லாஹ் இரக்கம் காட்ட மாட்டான். அப்ப எவன் ஒருத்தன் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டுகிறானோ, எவன் ஒருவன் மனிதர்கள் விஷயத்தில் கருணையாக நடந்து கொள்ளுகிறானோ அவனுக்குத்தான் அல்லாஹ் கருணை காட்டுகிறான், இரக்கம் காட்டுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப மனிதர்கள் விஷயத்தில் இரக்கமாக நடந்து கொள்வது, கருணையாக நடந்து கொள்வது, கஷ்டத்தில் இருப்பவருக்கு வழியே சென்று உதவுவது, கஷ்டத்தில் இருப்பவரை பார்த்து அனுதாபப்படுவது, பரிதாபப்படுவது, முடிந்தால் நாம அவர்களுக்கு உதவி செய்வது, இது எல்லாமே மார்க்கத்தில் நமக்கு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது. மார்க்கம் என்று சொன்னால் பிறருக்கு நன்மை செய்வதும், பிறருக்கு நலன் நாடுவதும், பிறருக்கு உதவி செய்வதும் தான் மார்க்கம் என்று அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். அப்ப கஷ்டத்துல சிரமத்துல இருக்கக்கூடியவன் எதிரியா இருந்தா கூட அவனுக்கும் உதவ வேண்டும் என்றுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்துகிறது. அப்ப எந்த ஒரு மனிதனையும் அவனுடைய பிறப்பை வைத்தோ அல்லது அவன் செய்யக்கூடிய தொழிலை வைத்தோ அவனுடைய ஏழ்மையான நிலையை வைத்தோ இழிவாக கருதுவது மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட ஒரு செயல். நபி அவர்களை பாராட்டி அவர்களை புகழ்ந்து அவர்களை சிறப்பித்து எத்தனையோ வசனங்கள் அல் குர்ஆன்ல இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த குர்ஆன், திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய நூத்தி பதினான்கு சூறாக்களும் ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களும் அல்லாஹ்வுடைய நபி அவர்களுக்கு தான் இறக்கப்பட்டது. குர்ஆன்ல இருக்கக்கூடிய மொத்த வசனங்களும் மொத்த ஆயத்துக்களும் அல்லாஹ்வுடைய நபிக்குத்தான் அருளப்பட்டது. மொத்த ஹதீசுகளும் நபி அவர்களுக்குத்தான் அருளப்பட்டது. அப்ப மொத்த ஹதீசுகளும் நபி அவர்களுக்குத்தான் அருளப்பட்டது அல்லாஹ்விடத்திலிருந்து. குர்ஆன்ல இருக்கிற ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூணு ஆண்டு காலம் அருளப்பட்டது. அவங்க நபியாக்கப்பட்டதுல இருந்து மரணிக்கிற வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூணு ஆண்டு காலம் அல் குர்ஆன் வசனங்கள் இறக்கப்பட்டது. அந்த ஒட்டுமொத்த அல் குர்ஆனுடைய வசனங்களில் எத்தனையோ வசனங்கள் நபி அவர்களை சிலாகித்து சிறப்பித்து பாராட்டி நபி அவர்களை புகழ்ந்து எத்தனையோ வசனங்கள் அல் குர்ஆன்ல இருக்கிறது. அதே நேரத்தில் நபி அவர்களை கண்டித்தும் அவர்களை அவர்கள் தவறான ஒரு முடிவு எடுக்கும் போது நபி அவர்களை கண்டித்தும் நபி அவர்களை திட்டியும் சில வசனங்கள் அல் குர்ஆனிலே இறக்கப்பட்டிருக்கிறது. நபி அவர்கள் அல்லாஹுவால் சில சந்தர்ப்பங்களில் கண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எப்படி கண்டிக்கப்பட்டார்கள் என்பதையும் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல இறக்கி இருக்கிறான். அதாவது திருக்குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனங்களில் நபி அவர்களை கண்டித்த வசனங்கள் இருக்கிறது. அதிலே சில வசனம் சூரா அபச அபசவத்த வல்லா என்று ஆரம்பிக்கக்கூடிய எண்பதாவது சூறாவில் உள்ள ஒன்னில இருந்து பத்து வரைக்கும், அதாவது பதினொன்னு வரைக்கும் அந்த உள்ள வசனம் எண்பதாவது சூறாவான சூரா அபச சூறாவில் உள்ள அபசவத்த வல்லா என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த அத்தியாயத்துல ஒன்னாவது வசனத்துல இருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் இந்த பத்து வசனங்களை நீங்கள் எடுத்து வாசித்து பார்த்தால் நபி அவர்களை அல்லாஹ் கண்டிக்கிறான். எதற்காக? ஒரு சஹாபிக்காக, ஒரு நபி தோழருக்காக. அந்த நபி தோழரிடத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி நடந்து கொண்டார்கள்? அந்த நபி தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் திட்டவில்லை, அந்த நபி தோழரை அல்லாஹ்வுடைய தூதர் அடிக்கவில்லை. நபி தோழரை, அந்த மிகச்சிறந்த ஒரு சஹாபியை, அந்த ஒரு மிக மேலான அந்த சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கிட்ட கோவா கோபமா நடந்துக்கிறல, அவரை அடிக்கல, அவரை திட்டல, மனசு காயப்படுறபடி எந்த ஒரு விஷயத்தையும் அந்த சஹாபிட்ட ரசூலுல்லாஹ் பேசல. அப்ப அந்த சஹாபி யார் அப்படின்னு சொன்னா அப்துல்லா பின் உம்மி மக்தும் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பிறவிலேயே கண் பார்வை கிடையாது, கண் பார்வை இல்லாத சஹாபி. அப்ப அந்த கண் பார்வை இல்லாத சஹாபி ஒரு சந்தர்ப்பத்தில் நபி அவர்கள்ட்ட வந்து எனக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு கேட்கும் போது நபி அவர்கள் முக்கியமான சிலரோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நபி அவர்களுக்கு கோபம் வருது. கோபம் வந்தா என்ன செய்யறாங்கன்னா கோபத்துல திட்டல, ஏன் என்கிட்ட வந்த, உனக்கு வேற வேலை இல்லையா போன்னு சொல்லி சொல்லல, காயப்படுற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் பேசல. அல்லாஹ்வுடைய தூதர் முகத்தை முறைச்சுக்கிட்டாங்க, முகத்தை கோபமாக்கிட்டாங்க. நபி அவர்களுடைய அறிவுரை என்ன? ஒரு மூமினை சிரித்த முகத்தோடு பார்ப்பதும் நன்மைன்னு சொன்னாங்க. அப்ப முறைக்கிறாங்க, முறைச்சுக்கிட்டு மூஞ்சியை வந்து அப்படி எப்படி மாத்திக்கிட்டாங்கன்னா சுழிச்சுக்கிட்டாங்க. மூஞ்சியை கடுகடுப்பா கோபமா, இப்ப நம்ம கோபமா மூஞ்சியை வச்சிருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி செஞ்சுட்டாங்க. அதுக்காகவே நபி அவர்கள் கண்டிக்கப்பட்டார்கள் இந்த பத்து வசனத்துல. அதாவது அந்த சம்பவம் எப்படி நடக்குதுன்னு சொன்னா, நபி அவர்கள் அந்த மக்காவுல வாழக்கூடிய மக்களில், மக்காவுல வாழக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சமூகத்தில் குறைசி குலம் என்று ஒரு குலம் இருக்கிறது. அந்த குறைசி குலம் தான் மக்காவுல உயர்ந்த குலமாக அன்னைக்கு பேசப்பட்டது. உயர்ந்த குலமாக குறைசி குலம் தான் அன்னைக்கு இருந்தது. அந்த குறைசி குலத்துல பிறந்தவங்க தான் அல்லாஹ்வுடைய தூதர். குறைசி குலத்துல பனு ஹாஷிம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு வம்சத்துல பிறந்தவங்க தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அந்த குறைசிகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும்னா, எல்லாருமே சிரிக்கு வைக்கக்கூடியவர்கள். குறைசிகள் வந்து சிலைகளை வணங்கக்கூடிய சிரிக்கு வைக்கக்கூடியவர்கள். ஆனா தாங்கள் தான் உயர்ந்த குலம் என்ற அந்த ஒரு திமிர், அந்த ஒரு பெருமை, அந்த ஒரு அகம்பாவம் அவர்கள்ட்ட இருந்தது. அந்த குல பெருமைகளை எல்லாம் உலகத்தில் ஒழித்தது இஸ்லாம். ஜாதி வெறியை உலகத்தில் ஒழித்தது இஸ்லாம். நிற வெறியை உலகத்தில் ஒழித்தது இஸ்லாம். அப்ப நிறத்தை வைத்து ஒரு மனிதன் சிறந்தவன் அல்ல, மொழியை வைத்து ஒரு மனிதன் சிறந்தவன் அல்ல, செல்வத்தை வைத்து, தான் பிறந்த குலத்தை வைத்து, வம்சத்தை வைத்து ஒரு மனிதன் சிறந்தவன் இல்லை என்று சொல்லி ஜாதி வெறி, இனவெறி, மத வெறி, நிறவெறி, மொழி வெறி, அத்தனை வெறிகளையும் இன்னைக்கு உலகத்தில் எதெல்லாம் ஒழிக்க முடியாத அளவுக்கு சவாலிடக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதோ அத்தனை வெறிகளையும் இருபத்தி மூணு ஆண்டு காலத்தில் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் ஒழித்து, இனவெறி என்றால் என்னவென்று தெரியாத, நிறவெறி என்றால் என்னவென்று தெரியாத, ஜாதி வெறி என்றால் என்னவென்று தெரியாத, மொழி வெறி என்றால் என்னவென்று தெரியாத ஒரு சமூகம் இன்றைக்கும் உலகத்தில் வாழுகிறது என்று சொன்னால் அது இஸ்லாமிய சமூகம் மட்டும்தான். இதை நீங்கள் நடைமுறையிலே பார்க்கலாம். ஒருவன் தாழ்த்தப்பட்ட சமூகத்திலிருந்து, தலித் சமூகத்திலிருந்து இஸ்லாத்திற்கு வந்துவிட்டால் அவன் அந்த இஸ்லாத்துக்கு வந்த அன்னைக்கே அவனுடைய அடையாளம் மாறிவிடும். அவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அடையாளம் என்ன? பாய்ங்கிற அடையாளம், முஸ்லிம்ங்கிற அடையாளம். இதே அவன் இஸ்லாத்தை ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருப்பான்? அந்த மேல் ஜாதின்னு யார் தங்களை சொல்லிக் கொள்கிறார்களோ அவங்க வசிக்கக்கூடிய ஏரியாவுக்கு இவன் போக முடியாது. போனா இவனை தாழ்த்தப்பட்டவன்பா, பல்லம்பான், பறையம்பான், சக்கிலியம்பான், ஏன் தெருவுக்குள்ள வரக்கூடாதும்பா, செருப்பு போட்டு வரக்கூடாதும்பா. இன்னைக்கும் இருக்கிறது சில ஏரியாக்கள் தமிழகத்துல இருக்கிறது, மதுரையில இருக்கிறது, தேனியில் இருக்கிறது, திருநெல்வேலியில இருக்கிறது. இந்த ஏரியால எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்ப திண்டுக்கல், தேனி, மதுரை போன்ற இந்த தென் மாவட்டங்கள், எங்கள் மாவட்டங்களான தென் மாவட்டங்களில் இன்னும் இருக்கிறது. மேல் வகுப்புக்காரர்கள் வாழக்கூடிய ஏரியாக்களில் அந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள் செல்ல முடியாத நிலை. அவர்களுக்கு தனி வழி, இவர்களுக்கு தனி வழி என்ற அமைப்புலதான் சில கிராமங்களினுடைய தெருக்கள் அமைந்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்ப உலகத்துல இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுல ஜாதி வரியை அழிக்க முடியல, இத்தனை வருஷம் ஆகி அழிக்க முடியல. அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் இருபத்தி மூணு ஆண்டு காலத்திலேயே இந்த இனவெறி நிறவெறி எல்லாம் அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் ஒழித்தார்கள் என்ற அந்த செய்தி உலகத்துக்கே ஒரு ஆச்சரியமான வியப்பான ஒரு செய்தி. அந்த அடிப்படையில் அந்த குறைசி குலம் என்பது உயர்ந்த குலமாக அன்னைக்கு கருதப்பட்டுச்சு. அப்ப அந்த குறைசி குலத்துல உள்ள முக்கியமான நபர்கள் எல்லாம் சிலைகளை வணங்கக்கூடிய முஷ்ரிக்குகளாக இருந்தார்கள். முஷ்ரிக்கை பொறுத்த வரைக்கும் யார், அவன் என்னதான் உலகத்துல பெரிய பணக்காரனா இருந்தாலும், என்னதான் செல்வந்தனாக வசதி உள்ளவனாக இருந்தாலும், சமூகத்துல மதிக்கப்படுற அளவுக்கு பெரிய பதவியில பொறுப்புல இருந்தாலும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய முஷ்ரிக்கை அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. எவன் அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஒரு உண்மையான முழுமையான மூமினாக இருக்கிறானோ அவனைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னம அல் முஷ்ரிகூன நஜஸ், நிச்சயமாக முஷ்ரிக்குகள் இருக்கிறார்களே, இணை வைப்பவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் அசுத்தமானவர்கள், அவர்கள் நஜீஸானவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டான். அப்ப இணை வைக்கக்கூடிய ஒரு மனுஷன் எவ்வளவுதான் உயர்ந்த பதவியில அவன் இருந்தாலும், எவ்வளவுதான் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் அவனை அல்லாஹ் வெறுக்கிறான், அவனை அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத அல்லாஹ்வை ஈமான் கொண்ட ஒரு மூமின் பிச்சைக்காரனாக இருந்தாலும் கூட, சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருந்தால் கூட அந்த பிச்சைக்காரனான மூமினை அல்லாஹ் விரும்புகிறான். முஷ்ரிக்கான கோடீஸ்வரனை, முஷ்ரிக்கான பதவியில் உள்ளவனை அல்லாஹ் விரும்ப மாட்டான் என்பதுதான் இஸ்லாத்தின் அடிப்படை. அந்த அடிப்படையில் சில குறைசிகளோடு நபி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த குறைசிகள்லாம் யாருன்னு சொன்னா சாதாரணமானவர்கள் இல்லை, மிக முக்கியமானவர்கள், பெரும் கொண்ட நபர்கள். இன்னைக்கு நம்ம வாழுகிற இந்த நாட்டுல பெருங்கொண்ட பவர்ல இருக்கிறவங்க, பெரிய பதவியில பொறுப்புல இருக்கிறவங்க யாராவது இஸ்லாத்துக்கு வர்றேன்னு சொல்லி நம்மள்ட்ட பேச்சு கொடுத்தா நாம எந்த அளவுக்கு ஆச்சரியப்பட்டு பேசுவோம். அப்ப நாம எதையுமே கண்டுக்க மாட்டோம். பெரிய ஆளு, பெரிய பதவியில உள்ளவங்க, அதாவது பாஜக கட்சியில உள்ள முக்கியமான தலைவர் அல்லது ஆட்சி அதிகாரத்துல இருக்கிற முக்கியமான லீடர்ஸ் யாராவது நான் இஸ்லாத்துக்கு வர்றேன்னு சொல்லி நம்மகிட்ட பேச வந்தா அவங்கள்ட்ட நாம எப்படி முக்கியத்துவம் கொடுத்து பேசுவோமோ அது மாதிரி நபி அவர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவர்கள் எப்படி சொல்லி வர்றாங்கன்னா, நீங்க நல்லதுதான் சொல்றீங்க. அதாவது ரசூலுல்லாஹ்ட்ட அந்த சில பேர் கேட்கிறாங்க, முகம்மது நீங்கள் நல்லதைத்தான் மக்களுக்கு சொல்றீங்க, அல்லாஹ் ஒருத்தனை தவிர வேறு யாரையும் எதையும் வணங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, அவன் ஒருத்தனைத்தான் நம்பணும், வேறு எதையும் நம்ப கூடாதுங்கிறீங்க, பெண் பிள்ளைகள் பிறந்தால் அதை உயிரோடு புதைச்சு கொல்லக்கூடாதுங்கிறீங்க, மது அருந்த கூடாதுங்கிறீங்க, நீங்க வந்து நன்மையான காரியத்துல ஈடுபடணுங்கிறீங்க. நீங்க சொல்றதெல்லாம் சிந்திச்சு பார்த்தா நல்ல விஷயமா தான் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் எங்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து பிடிக்கல. என்ன பிடிக்கலன்னு சொன்னா, நாங்க சமுதாயத்துல உயர்ந்த நிலையில இருக்கிறவங்க, பெரிய அந்தஸ்துல உள்ளவங்க, நீங்களும் அது மாதிரி எங்களை மாதிரி பெரிய அந்தஸ்துல பிறந்து வளர்ந்த ஒரு நபர், அதாவது நீங்களும் எங்களை மாதிரி பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குடும்பத்தை சேர்ந்த ஒரு நபர். அதுல எங்களுக்கு உங்க மேல எந்த ஒரு அந்த பிறப்பின் அடிப்படையில் எந்த ஒரு வெறுப்பும் உங்க மேல எங்களுக்கு கிடையாது. ஆனா உங்க கூட சில பேர் இருக்காங்களே, ஏழைகளாக, அடிமைகளாக, சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்களே, இவர்களோடு நீங்கள் சேர்ந்திருப்பது, இவர்களை எங்களுக்கு நீங்கள் சமமாக நடத்துவது எங்களுக்கு பிடிக்கல. அதாவது யார சொல்றாங்கன்னா, அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவங்க, பிறவிலேயே கண் பார்வை இல்லாதவங்க, வசதி இல்லாத ஒரு, அதாவது பெரிய ஒரு ஏழை, அவங்கள மாதிரி நபர்கள் இஸ்லாத்துல இருந்தாங்க. அடுத்த அடிமைகள் இஸ்லாத்துல இருந்தாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு சொல்லும் போது இந்த சத்திய மார்க்கத்தை ஏத்துக்கிட்டவங்களாம் யாருன்னு பார்த்தா அடிமைகள், ஏழைகள், சமுதாயத்துல ஒதுக்கப்பட்டவங்களுக்கு தான் அல்லாஹ் முதல்ல ஹிதாயத்தை கொடுத்தான். அப்ப பெரிய பெருங்கொண்ட மனிதர்களான ஹதிஜா ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு வந்தாங்க, அவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினா. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினா. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினா. இவங்க எல்லாம் பெரிய மனிதர்கள். ஹதிஜா ரலியல்லாஹுல இருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வரைக்கும், அதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வரைக்கும் இவங்கெல்லாம் சமூகத்துல பெரிய மனிதர்கள். அப்ப அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அதே மாதிரி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, யாசிர் ரலியல்லாஹுடைய மனைவி சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க, யாசிர் சுமையாவுடைய மகன் அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, இவங்கெல்லாம் யாருன்னு சொன்னா ரொம்ப ஏழ்மையா ஒருத்தர்கிட்ட அடிமைகளாக பணி செய்து வைந்த அடிமைகளாக இருந்தவர்கள். இவங்கெல்லாம் அடிமைகளா இருந்தவங்க, ஏழைகளா இருந்தவங்க. அப்ப இவங்க இஸ்லாத்துல இருக்கிறது அந்த நபர்களுக்கு பிடிக்கல. அப்ப இதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்துல்லா பின் உம்மி மக்தும் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ரசூலுல்லாஹோட பேசு பேச்சு சத்தத்தை தன்னுடைய காதால கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பேசிக்கனா அவருக்கு கண் பார்வை தெரியாது, கண் பார்வை இல்லாதவர். நபி அவர்கள் யாரோ சிலர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்கிறத காதுல வாங்கிட்டார்.
காதுல வாங்கின அவரு நபி அவர்களை பார்த்து ஆர்வத்தோட நபிட்ட கிட்ட நெருங்கி வர்றார். நெருங்கி வந்து அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார். ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை சொல்ற மாதிரி உபதேசம் பண்ற மாதிரி தான் அந்த சம்பந்தப்பட்ட சில முக்கியமான நபர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு தெரியாது ரசூலுல்லாஹ் யார்கிட்ட பேசுறாங்கன்னு தெரியாது, ஆனா நல்லதை பேசுறாங்கன்னு தெரியும். நம்ம நபி நம்ம நபி நல்லதை பேசுறாங்க, நமக்குள்ள நபி, நம்மளும் போய் அறிவுரை கேட்போம்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதரை எனக்கு அறிவுரை சொல்லுங்கன்னு வழியில போய் அவர் கேட்கிறார். ரசூலுல்லாஹ்வுக்கு கோவம் வருது. முக்கியமான நபர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இவரு தெரியாம வந்து இப்படி தலைய தலைய நுழைக்கிறாரு, உள்ள வந்து நுழையிறாருன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் முகத்தை கோபமா வச்சுக்கிட்டாங்க. அவரை திட்டல அடிக்கல, அந்த இடத்துல எதுவுமே அவர்கிட்ட பேசல, முகத்தை மட்டும் முறைச்சு கோபமா வச்சுக்கிட்டாங்க. உடனே அல்லாஹ் அல் குர்ஆன்ல கண்டித்து சில வசனங்களை இறக்குறான். அந்த வசனம் நாம இந்த உலகத்தில் மூமின்களாக எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு அழகிய வழிகாட்டுதல்களை கொடுக்கக்கூடிய வசனம். நபி அவர்களும் அந்த அழகிய வழிகாட்டுதல்களை கடைபிடிக்க வேண்டும். மூமின்களான நாமளும் அந்த அழகிய வழிகாட்டுதல்களை கடைபிடிக்க வேண்டும். அதுல அல்லாஹ் சொல்றான், அந்த ஒன்னாவது சூறாவான எண்பதாவது வசனத்துல ஒன்னாவது சூறாவுல அல்லாஹ் சொல்றான், அபசவத்த வல்லா, அவர் கடுகடுத்தார், தன்னுடைய முகத்தை திருப்பிக் கொண்டார். அன்ஜாஅஹுல் அஅமா, அவரிடம் அந்த நபர் கண் பார்வை இல்லாத அவர் வந்தபோது, அந்த கண் பார்வை இல்லாதவர் வந்தபோது முகத்தை கடுகடுத்துக் கொண்டார், கோபமாக்கினார் அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்றான், வமா யுத்ரிக லஅல்லஹு யஸக்கா, நபியே உம்மிடம் வந்தாரே அவர் உம்முடைய பேச்சை கேட்டு தூய்மையாகிவிடக் கூடும் என்பதை நீர் அறிவீரா அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்றான், அவ் யத்தக்கரு ஃபதன்ஃபஅஹு திக்ரா, அவர் உன்னுடைய உபதேசத்தை நினைவுபடுத்திக் கொள்வதன் மூலமாக உன்னுடைய உபதேசம் அவருக்கு பயனளித்திருக்கலாம். அம்மா மனிஸ்தஹ்னா, உன் உபதேசத்தின் தேவையை எவன் அலட்சியப்படுத்துகிறானோ நீர் அவன்பாலே முன்னோக்குகிறீர். ஆயினும் இஸ்லாத்தை அவன் ஏற்று தூய்மை அடையாமல் போனால் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அல்லாஹ் அடுத்து சொல்றான், வ அம்மா மன் ஜாஅக வ அம்மா மன் ஜாஅக யஸ்ஆ, ஆனால் எவர் உம்மிடம் விரைந்து வந்தாரோ வஹுவ யஹ்ஷா, அவர் அல்லாஹ்வுக்கு பயந்தவராக, அல்லாஹ்வுக்கு பயந்த ஒரு முத்தக்கினாக இருக்கிறார். அவரை விட்டும் நீர் அலட்சியமாக இருக்கிறீர். அவரை விட்டு ஃபஅன்த அன்ஹு தலஹா, அவரை விட்டும் நீர் அலட்சியமாக இருக்கிறீர் என்று இந்த பத்து வசனத்துல அல்லாஹ் வந்து நபியை எப்படி கவனிக்கிறான், நபியை எப்படி அல்லாஹ் கண்டிச்சு இந்த வசனத்தை இறக்கி வச்சிருக்கான்னு சொன்னா, அவர் முகத்தை கடுகடுப்பாக்கி கொண்டார், முகத்தை சுளித்து கோபமாக்கி கொண்டார். தன்னுடைய பேச்சை கேட்டு ஆர்வத்தோடு வந்த அந்த தோழரிடத்தில் இவர் கோபமாக நடந்து கொண்டார். நபியே, உனட்ட உன்னை நாடி ஆசையோடு உனட்ட வந்தாரே, அவர் தூய்மையானவர், அல்லாஹ்வுக்கு பயந்தவர். உன் பேச்சை கேட்டு அவர் அல்லாஹ்வுக்கு பயந்த மனிதராக வாழுவார். அப்படிப்பட்ட மனிதர், தூய்மையான மனிதர் உன்ட்ட வந்திருக்கார். ஆனா எவன் உன் மார்க்கத்தை வெறுக்கிறானோ, உன்னை எவன் வெறுக்கிறானோ, உன்னுடைய பேச்சை எவன் அலட்சியப்படுத்துறானோ அவன்கிட்ட நீ வழிய செய்கின்ற, இது உனக்கு ஆகுமானது இல்லை. உன்னுடைய நோக்கம் என்ன, உன்னுடைய செயல் என்ன? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எடுத்து சொல்வது. நீ எவன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தியோ அவன் சத்திய மார்க்கத்தை ஏத்துக்காம போனா உன் மேல எந்த குற்றமும் இல்லை, நீ இப்படி நடந்துக்காதன்னு சொல்லி நபி அவர்களை அந்த அப்துல்லா பின் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காக வேண்டி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கண்டித்த வசனங்கள் தான் இந்த பத்து வசனங்கள். அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், கல்லா இன்னஹ ததுக்கிரா, அவ்வாறு இல்லை, இந்த திருக்குரான் நினைவூட்டும் ஒரு நல்ல உபதேசமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப நபி அவர்களே ஒரு சந்தர்ப்பத்தில் முக்கியமான நபர்கள்ட்ட முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு கண்ணு தெரியாத சஹாபி ஆர்வத்தோடு வந்தார். அவரை அல்லாஹ்வுடைய நபி அவர்கள் அலட்சியப்படுத்தியதற்காக அல்லாஹ் அவர்களை கண்டித்தான். இந்த வசனம் இறங்கிய உடனே நபி அவர்கள் பதறினார்கள். அந்த எதுவுமே தெரியாத கண் தெரியாத சஹாபியிடத்தில் வருத்தம் தெரிவித்தார்கள். அவர்கிட்ட வழியே போய் சொன்னார்கள், அப்துல்லா பின் உம்மி மக்தூமே, நீ வந்து என்கிட்ட பேசும்போது உன்னை நான் அலட்சியப்படுத்தினேன், உன்னிடத்தில் நான் கோபமாக நடந்து கொண்டேன். ஆனால் ஓ விஷயத்தில் அல்லாஹ் உன் பக்கம் இருக்கிறான், அல்லாஹ் உன் பக்கம் இருக்கிறான் என்று சொல்லி நபி அவர்கள் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்தினார்கள். அவர்களிடத்தில் அலட்சியம் காட்டியதற்காக வருத்தம் தெரிவித்தார்கள். இதை மக்களிடத்தில் சொல்லி என் அல்லாஹ் என்னை கண்டித்து விட்டான் என்று சொன்னார்கள் என்று வரக்கூடிய செய்தி ஹதீஸ்களிலே நமக்கு மிக பெரும் படிப்பினைகளாக இருக்கிறது. பிற மனிதர்களிடத்தில் நாம் மரியாதையாக நாம் அல்லாஹ்வுக்கு பயந்து நடந்து கொள்ள வேண்டும். ஒருவர் ஏழ்மையாக இருக்கிறார், வசதி இல்லாமல் இருக்கிறார் என்பதற்காக அவரை இழிவாக கருதுவதோ, இழிவாக பேசுவதோ, இழிவாக அவரிடம் நடந்து கொள்வதோ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட செயல் என்பதை புரிந்து அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய நபி அவர்களும் காட்டித் தந்த அடிப்படையில் நாம் நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.